அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் டாக்டர் APJ Abdul Kalam நினைவு சாதனையாளர்கள் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. தமிழ்தாய் அகாடமி மற்றும் கிரீன் கார்டன் குடியிருப்போர் நல விரும்பிகள் சங்கம் சார்பில் கோவை கோட்டைமேடு வைரவிழா திருமண மண்டபத்தில் கிரீன் கார்டன் குடியிருப்போர் நல விரும்பிகள் சங்க தலைவர் PH Mubarak தலைமையில் தமிழ்தாய் அகாடமி நிறுவனர் பால்ராசு வரவேற்புரையில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மன்பவுல் உலூம் மெட்ரிக் பள்ளி, இஸ்லாமிய மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, மன்பவுல் உலூம் மேல்நிலைப் பள்ளி, அல்அசார் மெட்ரிக் பள்ளி, அத்தார் ஜமாத் உயர்நிலைப் பள்ளி, ஹோலி ஃபேமிலி கான்வென்ட் பள்ளி போன்ற பள்ளிகளில் படித்து அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மற்றும் அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர்களுக்கும் டாக்டர் APJ Abdul Kalam நினைவு சாதனையாளர்கள் விருது வழங்கப்பட்டது. ஹிதாயத்துல் இஸ்லாம் ஷாபியா ஜமாத் தலைவர் ஹாஜி இனாயத்துல்லா விருதுகளை வழங்கி பாராட்டி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் தரிக்கத்துல் இஸ்லாம் ஷாபியா ஜமாத் தலைவர் சர்புதீன், கோவை மாநகர திமுக துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ், மதுக்கரை நகராட்சி முன்னாள் தலைவர் சாலம் பாஷா, மன்பவுல் உலூம் மெட்ரிக் பள்ளி தாளாளர் சித்திக், மன்பவுல் உலூம் தொடக்கப்பள்ளி தாளாளர் கலீல், கிரீன் கார்டன் பொதுநல சங்க செயலாளர் அப்துல் ரஹ்மான் முத்தப்பா, கோட்டை செல்லப்பா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள், பொதுமக்கள் என 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கோவை கோட்டை கிரீன் கார்டன் நல விரும்பிகள் சங்கம் சார்பாகவும் கோவை தாய் தமிழ் அகாடமி சார்பாகவும் அரசு தேர்வில் முதல் 2, 3வது மதிப்பெண் பெற்ற 6 பள்ளியினுடைய 46 குழந்தைகளுக்கு டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் சாதனையாளர்கள் விருது வழங்கும் விழா எங்கள் சங்கத்தின் சார்பாக இன்று ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த விழாவுக்கு அரசனுடைய மத நல்லிணக்க விருது பெற்று எங்களை கௌரவிக்க இந்த விழாவுக்கு வந்திருக்கும் சிறப்பு அழைப்பாளர் அல்ஹாஜ் ஹாஜி ஹிதாயத்துல்லா அவர்களும், கோவை மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநகர மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ் அவர்களும், முன்னாள் கவுன்சிலர் சாலம் பாஷா அவர்களும் கலந்து இந்த விழாவினை சிறப்பித்துள்ளார்கள். இந்த ஆண்டு 6 பள்ளிகளை தேர்வு செய்துள்ளோம். இறைவன் அருளால் அடுத்த ஆண்டு ஒரு 20 பள்ளிகளை தேர்வு செய்து இந்த விழாவை சிறப்பிக்க தீர்மானித்துள்ளோம். 43 குழந்தைகள், 6 பள்ளிகளை 43 குழந்தைகள், ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பில் முதல் 2, 3 அப்படி 3 மாணவர்கள்.